அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் நம்மளுடைய முடியை அதிக அளவில் அதுவும் ஒரே வாரத்தில் எப்படி வளர அடைய செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இனி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் பெண்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுவும் நீங்கள் ஒரு வாரம் இதை பயன்படுத்தினாலே போதும், இதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் சீக்கிரமே ஒரு வாரத்திலே பார்க்கலாம். மேலும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 months follow பண்ணால் மட்டும் போதும், உங்களுடைய முடி அதிக அளவில் வளரும். மேலும் உங்களுடைய முடி உதிராது. மேலும் நிறைய முடி உங்களுக்கு வயசானாலும் வரவே வராது. இப்போ நம்ம இந்த டிப்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 3 விஷயம் மட்டும்தான் தேவைப்படுது. அதில் ஒன்று கருவேப்பிலை, அடுத்ததாக செம்பருத்தி பூ, அடுத்ததாக தேங்காய் எண்ணெய். இந்த 3 பொருளை வச்சு தான் நாம் டிப்ஸை பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது 3 செம்பருத்தி இலை. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை 2 கைப்பிடி கருவேப்பிலையை எடுத்து நல்லா மிக்சியில் அல்லது அம்மியில் நல்லா அரைச்சிக்குங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒரு பேன் எடுத்துக்குங்க. பேனில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குங்க. ஒரு 1/2 லிட்டர் ஆயில் ஊற்றிக்குங்க. அதில் 2 கைப்பிடி அளவுக்கு அரைச்சி வச்சுருந்த அந்த கருவேப்பிலையை அதில் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி அந்த வாசனை கொஞ்சம் போனதுக்கப்புறமா 3 செம்பருத்தி இலையை அதில் அப்படியே போட்டுருங்க. 3 பூக்களை போட்டதுக்கப்புறமா அதனுடைய ஈரப்பதம் எல்லாமே போய் நல்லா வதங்கி இருக்கும். இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் நல்லா அந்த பேன்லேயே விட்டுருங்க. அதுவும் லோ சிம்மில் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் கழித்து அதை என்ன பண்ணணும்னா 4 மணி நேரம் அந்த பேன்லேயே அதை விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா அந்த எண்ணெயை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும். ஃபில்ட்ரு பண்ணால் உங்களுக்கு க்ரீன் கலரில் அந்த ஆயில் கிடைக்கும். அந்த ஆயிலை வாரத்துக்கு 3 நாள் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிவிட்டு மறுநாள் காலைல எழுந்து தலைக்கு குளிச்சிக்கலாம். இல்லைன்னா நான் டே டைமில் கூட தடவைனா எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாதவங்க நினைக்கிறவங்க நீங்கள் பகல் நேரத்தில் கூட நல்லா தேய்ச்சி ஒரு நாள் ஃபுல்லாக அதை ஊற விட்டதுக்கப்புறமா நீங்கள் இரவில் அதை குளிச்சிக்கலாம். இரவில் நீங்கள் குளிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் 2 months follow பண்ணால் போதும், உங்களுடைய முடி அதிக அளவில் வளர்ந்துருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் உங்களுடைய முடி உதிராது, வயசானாலும் உங்களுக்கு நிறைய முடி வரவே வராது. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.